மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். 51 அடி ஒரே கல்லிலான பிரம்மாண்ட தேவி கருமாரியம்மன் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருவடிசூலம் பகுதியில் அமைந்துள்ள ஆதிசக்தி தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் மகா கும்பாபிஷேகம் கடந்த திங்கட்கிழமை துவங்கி தொடர்ந்து வேள்வி பூஜைகள் நடத்தப்பட்டு நிறைவு நாளான இன்று நான்காம் கட்ட வேள்வி பூஜைகளுடன் துவங்கி மகா பூர்ணாதி நடத்தப்பட்டு கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனிடையில் 51 அடி ஒரே கல்லிலான பிரம்மாண்ட உயரம் கொண்ட ஆதிசக்தி தேவி ஸ்ரீ கருமாரியம்மனுக்கு கொடையாளர்கள் மூலம் 13 கிலோ தங்கம், 18 கிலோ வெள்ளிகளால் ஆன கவசங்கள் கொடையாக சுவாமிகளிடம் அளிக்கப்பட்டது. பின்னர் கலசங்கள் புறப்பட்டு ஆறாம் தலைமுறை மறுநாளர் தேவி குக யோகி ஸ்ரீ ஸ்ரீ மதுரை முத்து சுவாமிகள் தலைமையில் அம்மனுக்கு 1008 புனித கலசங்கள் மூலம் பால், மஞ்சள், சந்தனம், தேன், வாசனை திரவிய குடங்கள் மூலம் புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பால் குடங்கள் எடுத்து வந்தும் பொங்கல் வைக்கும் தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்த மகா கும்பாபிஷேகத்தின் போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விண்ணை பிளக்கும் அளவிற்கு ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் ஹேமந்த். நன்றி.
சாமி கும்பிட்டு கொஞ்சம் வெளியே வாங்கலாமா? இந்த சைடா போங்க, அந்த சைடா.